ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான நெத்திலி கருவாடு குழம்பு தான் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குக்கர் நல்லா சூடானதும் அதில் வந்துட்டு ஆயில் ஊற்றிக்கிறோம். நான் வந்து நார்மல் சமையல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் கூட சமையல் பண்ணலாம். நல்லெண்ணெயில் வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் வந்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறோம். அப்புறம் அதில் என்ன பண்ணால் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் என்னெல்லாம் அது கட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா தேவையானது பல்லாரி வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் போட்டுக்கிறோம். நான் வந்து பல்லாரி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஆனியன் வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த வெந்தயம் ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் ஆனியன் போடணும். வெந்தயம் பொரிஞ்ச உடனே வெந்தயம் ஸ்மெல் வரும். அது போனதும் ஆனியன் மிக்ஸ் பண்ண ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வரணும் எண்ணெயில். இந்த நெத்திலி கருவாடில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னது அப்படின்னா, இப்போ அந்த குழந்தை பெற்றவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்துட்டு நல்லா ஒரு பால் சுரக்கும். நெத்திலி கருவாடு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ அதில் வந்து பூண்டும் சேர்த்து ஆட் பண்ணி நம்ம செய்வோம். பூண்டு ஆட் பண்ணுறதுனால ஆக்சுவலாக நார்மலாக எல்லாத்துக்குமே தெரியும் பூண்டு சாப்பிட்டா நல்லா பால் சுரக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த நெத்திலி கருவாடோட சேர்த்து நெத்திலி கருவாடுக்கும் நல்லா ஒரு பால் சுரக்கும். அதை நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஹை பெனிஃபிட் இருக்குது. இதை வந்து நான் ஒரு நார்மலாக உள்ளவங்க குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறவங்க வந்துட்டு ஒரு 2 டேஸ்க்கு ஒருக்க கூட, 2-3 டேஸ்க்கு ஒருக்க கூட அதை ரெகுலராக எடுத்துக்கலாம். நார்மலாகவும் இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி ரெகுலராக அந்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டாலுமே நல்லா வெயிட் கெயினாகவும் இருக்கும். அதில் பூண்டு அதெல்லாம் சேர்த்துக்கனால நமக்கு வந்து உடம்புல எல்லா ஒரு இந்த வாயுகள் இந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா பூண்டு சாப்பிட்டா வந்துட்டு நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். இப்போ பூண்டு அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா ஆனியன் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் அது வரைக்கும் நம்ம அந்த ஆனியனோட அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்குமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். என்றைக்குமே ஆனியன் வந்து நல்லா அந்த எண்ணெயில் எவ்வளோ அளவுக்கு நல்லா டீப் ஃப்ரை ஆகுதோ அப்போ தான் நமக்கு அந்த குழம்போட டேஸ்ட் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளியும் நல்லா வெந்து வரணும். நல்லா தக்காளி வந்து நல்லா அந்த பூண்டு அதோட சேர்ந்து நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ நான் இதான் வந்து நெத்திலி கருவாடை அந்த மண்டையெல்லாம் வெட்டி வச்சுட்டு நல்லா ஹாட் வாட்டர்லாம் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணுறோமோ அந்த ஒரு அழுக்கு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா எவ்வளோ தூரத்துக்கு வாஷ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி வரும். அந்த ஹார்டாக இருக்கிற கருவாடு நல்லா ஹாட் வாட்டரில் போட்டோன்னே நல்லா சாஃப்ட் மாதிரி கொடுக்கும். அது வரைக்குமே நல்லா வந்து கழுவி கழுவி நல்லா எடுத்துடுங்க. நான் 3 டைம் 4 டைம்ஸ் மேலேயே நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு கழுவுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பாருங்க உங்களுக்கு தெரியும் அந்த பிளாக் கலரில் அந்த அழுக்கு அந்த இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா கழுவிக்கோங்க.
இப்போ பாருங்கள், தக்காளி இது எல்லாமே நல்லா வந்து அப்படியே வதங்கிருச்சு. அந்த ஆனியன் எண்ணெய் இது எல்லாமே நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தக்காளி எல்லாம் வதங்க நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இந்த நெத்திலி கருவாடை போடுறோம். நெத்திலி கருவாடில் வந்து ஆக்சுவலாக நார்மலாக ஒரு மீனுமே எப்படின்னா ஒரு குட்டி மீனில் தான் வந்துட்டு நிறையா ஒரு மெலனின் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால ஒரு பெரிய மீன் சாப்பிட்றத விட குட்டி மீன் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் அப்போ அதோட இந்த நெத்திலி கருவாடு, நெத்திலி மீனாலும் சரி நெத்திலி கருவாடுனாலும் சரி, அது வந்து நல்ல ஒரு எனர்ஜி ஃபுட்டு மாதிரி நல்ல ஒரு ஆக்சுவலாக மீன் வந்து சாப்பிட்டா எவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃபுட்டோ அதே மாதிரி தான் இந்த கருவாடும். ஃபீட் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கும் இந்த கருவாடை சாப்பிட்டோம் அப்படின்னா. அதனால் நல்லா சாப்பிடுங்க எல்லோரும். இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு லெமன் சைஸில் கொஞ்சமாக குட்டி நெல்லிக்காய் லெமன் சைஸில் வந்துட்டு ஒரு புளி ஊற வச்சுருக்கேன். புளி தண்ணி வந்து இப்போ நல்லா ஊற்றிக்கோங்க. இப்போ தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்துட்டு ஆக்சுவலாக என்னென்னா புளி குழம்பு அதுக்கெலாம் எதுக்குமே வந்து தேங்காய்லாம் ரொம்ப அதிகமாக ஊற்றுறத விட தேங்காய் வந்து கம்மியாக ஊற்றினா தான் அந்த குழம்போட டேஸ்ட்டே நல்லா கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இப்போ நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு இப்போ அந்த மிக்ஸி பவுலை தான் நான் வந்துட்டு இப்போ நல்லா அலசி அதே தான் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா குழம்புக்கு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு வந்துட்டு கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தாலே இந்த அது எப்படி சொல்கிறது, இந்த கருவாட்டு குழம்பு அதெல்லாம் வந்து நல்லா திக்காக அந்த கிரேவியாக அப்படி ஒரு மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தண்ணி வந்து நான் வந்து ரொம்ப அதிகமாக நான் தண்ணி எடுத்துக்கல, நான் கம்மியாக தண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழம்பு மசாலா தான் போடுறேன். நாங்கள் வந்து நல்லாவே காரம் சாப்பிடுவோம் அப்படின்றதுனால உரப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உரப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், எல்லா ஃபுட்டுக்குமே வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து நார்மலாக யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உப்பு வந்து கருவாட்டில் உப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். போட்டு இப்போ அந்த குக்கர் வந்து மூடி வச்சிடுறோம். இப்போ அந்த குக்கரை வந்து நான் மூடிட்டேன். நல்லா லிட் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 3 to 4 whistle வந்தால் போதும். வந்ததுக்கப்புறம் இப்போ நல்லா பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்கும். பார்த்தாலே தெரியுது குழம்பு எப்படி நல்லா ஒரு திக்காக ஒரு கட்டியாக பார்த்தாலே அந்த கருவாட்டு குழம்பு மணமும் இதுவும் அப்படி அடி தூள் தான் அந்த மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இன்றைக்கி குழம்பு வந்துட்டு சுட சுட கருவாட்டு குழம்பு. நீங்களும் இதை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கும். சாப்பிட்டு ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருங்க. டாட்டா, பாய் பாய்.